பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வலா. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களுடைய அகீதத்து தௌஹீத் புத்தகத்தில் முதல் பகுதியை இஸ்லாமிய அகீதா என்றால் என்ன, அகீதாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, நம்முடைய அகீதா எப்படி அமைத்து கொள்ளப்படணும், எதன் மீது அகீதாவை கட்டி எழுப்ப வேண்டும், அகீதாவில் வழிகேடுகள் எப்படியெல்லாம் நுழைகிறது, இதையெல்லாம் விவரிச்சிருந்தாங்க. நாம் இப்போது இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இரண்டாவது பகுதி தௌஹீதும் தௌஹீதுடைய வகைகளும். இந்த பகுதியில் முதலாவதாக நாம் தௌஹீத ருபூபியாவை பற்றி அதனுடைய பொருள், முஷ்ரிக்குகளும் மற்றவர்களும் அதனுடைய விளக்கமாக எதை நம்பிக்கொண்டிருக்கிறாங்க என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். பொதுவாக தௌஹீத் என்று சொன்னால் அல்லாஹை ஒருமைப்படுத்துதல். வஹத யுவஹீது தௌஹீத், ஒருமைப்படுத்துவதென்றால் தனித்து அல்லாஹ்க்கு மட்டுமே உரிய விஷயங்களை அவனுக்கு சொந்தமாக்குது, அதில் யாரையும் எதையும் அவனுக்கு கூட்டாக்காமல் இருப்பது, அதுதான் தௌஹீத். ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா சொல்றாங்க, அல்லாஹுவை அவனுடைய வல்லமையில் ஏகத்துவப்படுத்தி ஒருமைப்படுத்தி வணக்கங்களை அவனுக்கு மட்டுமே செய்து அவனுடைய பெயர்கள் பண்புகளை உறுதியாக நம்பிக்கை கொள்வதையே தௌஹீத் என்று சொல்லப்படும். அப்போ அதில் மூன்று விஷயங்கள் இருக்குது. தௌஹீதுடைய மூன்று வகைகள் அதுதான். முதலாவது தௌஹீது ருபூபிய்யா, அல்லாஹ் ஒருவனே ரட்சகன், அர் ரப், அவனை தவிர வேறு யாரும் ரப்பாக முடியாது. படைப்பவனாக, பரிபாலிப்பவனாக, வளர்ப்பவனாக, ஆட்சி அதிகாரம் உள்ளவனாக அவனுக்கு இணையாக வேறு எவரும் இல்லை. இந்த நம்பிக்கையில வேறு யாரை கூட்டாக்காமல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அதை சமர்ப்பிப்பது, அர்ப்பணிப்பது தான் இந்த தௌஹீத், தௌஹீது ருபூபிய்யா. இரண்டாவது வகை தௌஹீதுல் உலூஹிய்யா, அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு தகுதியான இறைவன், எல்லா வணக்கங்களும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் செய்யப்பட வேண்டும். இதுல அல்லாஹை தனிமைப்படுத்தி ஏகத்துவப்படுத்துவது, இதுதான் தௌஹீதுல் உலூஹிய்யா. மூன்றாவது வகை தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத், அல்லாஹுடைய மிக அழகான பெயர்களையும் பண்புகளையும் கொண்டு அவனை ஒருமைப்படுத்துதல். அந்த அழகான பெயர்களும் பண்புகளும் அவனுக்கு மட்டுமே உரியது, அவனுக்கு அதில் இணையா சமமா வேறு யாரும் எதுவும் வர முடியாது அப்படிங்கிறத உண்மையாக நம்பிக்கை கொள்வது. இந்த மூன்று வகைகளைத்தான் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே முதல்ல இந்த பகுதியில் ஆரம்பமாக அறிமுகப்படுத்திட்டு, தௌஹீது ருபூபியாவை தான் முதல்ல விளக்குறாங்க. ஆகவே இந்த பகுதியில் நம்ம முதல்ல தௌஹீது ருபூபியாவுடைய பொருளையும் முஷ்ரிக்குகள் கூட அதை ஏற்றுக்கொள்வதையும் பார்க்க போறோம். தௌஹீது ருபூபியாங்கிறது என்ன? அல்லாஹுதான் இறைவன் அப்படிங்கிறத நம்புறது தானே. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறவர்கள் கூட அல்லாஹ் இறைவன்கிறத மறுக்கல. அல்லாஹ் இறைவன்னா என்ன? அல்லாஹ் தான் படைக்கிறவன், வளர்க்கிறவன், பாதுகாக்கிறவன், உணவளிக்கிறவன், அவன்தான் எஜமானன், அதிபதி. எத்தனையோ சிலைகளையும் மனிதர்களையும் படைப்புகளையும் வணங்கி கொண்டிருக்கிறவர்கள் கூட படைப்பாளனும் பரிபாலிப்பவனுமாக அல்லாஹ் தான் இருக்கிறாங்கிறத மறுக்க முடியல. ருபூபியத்தை அவர்கள் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதற்கான ஆதாரங்களையும் முதல்ல ருபூபியாங்கிறது என்ன அப்படிங்கிறதையும் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இந்த பகுதியில் குறிப்பிடுறாங்க. இது அல்லாஹ்வை அவனுடைய செயல்களின் விஷயத்தில் ஒருமைப்படுத்துதல். ருபூபியாவை எப்படி புரிஞ்சுக்கணும்? முதல்ல அல்லாஹ்வை அவனுடைய செயல்கள் அப்படின்னா என்ன? அல்லாஹ் என்னென்ன செய்கிறான், அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் நமக்கு என்னென்ன சொல்லியிருக்கான், அவனுடைய செயல்பாடுகளா, அது எல்லாவற்றிலும் அவன் அதை செய்கிறான், அவனுக்கு இணையாக அதை யாரும் செய்ய முடியாதுன்னு நம்புறது. அதுல அவனை தனித்து ஏகத்துவப்படுத்துறது தான், அந்த செயல்களை கொண்டு அவனை ஏகத்துவப்படுத்துவதுதான் தௌஹீது ருபூபியா. அதாவது எல்லா படைப்புகளையும் அவன் ஒருவனே படைத்தான் என்று நம்புவது. அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, சூரா ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது சூராவுடைய அறுபத்தி ரெண்டாவது ஆயத். அல்லாஹுதான் அனைத்து பொருள்களையும் எல்லா விஷயங்களையும் படைத்தவன். தௌஹீது ருபூபியாவுடைய ஆயா, இந்த வசனத்தை ஞாபகத்தில் வைக்கணும். இது படைப்பின் விஷயத்தில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துறது, அல்லாஹுதான் எல்லாவற்றையும் செய்கின்றவன். அடுத்தது, அவன்தான் எல்லா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை வழங்குகின்றவன். இதுல அல்லாஹுதான் அதை செய்கின்றான். வேறு யாரும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா விலங்குகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ரிசுக் அளிக்கின்றவன் அல்ல. பாருங்க, அல்லாஹு தஆலா சூரா யூனுஸ் பதினோராவது சூராவுடைய சூரா யூனுஸ் இல்ல சூனா சூரா ஹூதா யூனுசா பதினோராவது சூராவுடைய ஆறாவது ஆயத் அல்லாஹ் சொல்றான், வமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உணவளிக்க அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ளாத எந்த ஓர் உயிரினமும் பூமியில் இல்லை. உண்மையிலே இந்த பூமியில எறும்பு, கொசு, ஈ, புழு, பூச்சி, கடல்கள்ல இருப்பவை, மலைகள்ல இருப்பவை, ஏன் காற்றில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், காற்றிலேயே கலந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள், கிருமிகள், எல்லாவற்றுக்குமே அல்லாஹ் தஆலா உணவளிக்கிறான். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவன் ஒருத்தன் தான், வேறு யாரும் இந்த தன்மை இந்த வல்லமை உள்ளவர்கள் யாருமே இல்லை.
நாமெல்லாம் மனிதர்களை நம்ம வயிற்றுக்கு உணவளிக்கிறதுக்காக நாம் முயற்சி எடுக்கிறதுக்கு அந்த உணவை தேடக்கூடியவர்களா இருக்கிறோம். நாம எங்க மற்றவங்களுக்கு போய் உணவளிக்கிற நிலையில இருக்கிறோம்? உண்மையா இல்லையா? அப்போ அல்லாஹ் தஆலா அர் ராசிக் அர் ரஸாக், அவன் வாழ்வாதாரத்தை உணவளிக்கக்கூடியவன். ஆகவே இந்த பண்பு அவனுக்குத்தான் இருக்குது. ஆகவே அல்லாஹ்வை ரப்புன்னு நம்பும் போது அல்லாஹ் தான் படைப்பவன் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தான் வாழ்வாதாரத்தை வழங்கக்கூடியவன்கிறதையும் நாம் சேர்த்து நம்ப வேண்டும். அடுத்தது பாருங்க, அல்லாஹ் தான் அதிபதி, ஆட்சி அதிகாரி, அல் மாலிக். அல் ஹாலிக் மட்டுமல்ல, அர் ரஸாக் அர் ராசிக் மட்டுமல்ல, அல் மாலிக் அவன்தான் நிர்வாகம் செய்யக்கூடிய ராஜா, அதிபதி. அவன்தான் அரசாட்சியின் அதிபதி, எல்லா விவகாரங்களையும் நிர்வாகம் செய்பவன். உலகத்தில் எது நடந்தாலும் சரி எல்லாத்திலையும் அவனுடைய கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அவனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி எதுவுமே நடக்க முடியாது. இதை நாம் நம்பிக்கை கொள்ளணும். சிலரை தனக்கு நெருக்கமாக்கி கொள்கிறான், சிலரை தூரமாக்கி விடுகிறான், சிலரை கண்ணியப்படுத்துகிறான், சிலரை இழிவுபடுத்துகிறான். அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் அதை முடிவு செய்யக்கூடியவன். ஆகவேதான் முல்க், ஆட்சி அதிகாரம் உண்மையிலே யார்ட்ட இருக்குது? அல்லாஹ்ட்ட தான் இருக்குது. ஆகவேதான் நாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும்னு சொல்றது, அவனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி எதுவும் நடக்காதுன்னு நம்புறது. இது இதுலையும் அல்லாஹ் ஒருமைப்படுத்து, எதையும் செய்ய அவனுக்குத்தான் ஆற்றல் உண்டு. இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கின்றவன், உயிர் கொடுப்பவன், உயிர் எடுப்பவன், மரணிக்க செய்கின்றவன் அவன் ஒருவன் தான். சூரா ஆலி இம்ரான் மூணாவது சூறாவுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது ஆயத்துகளை ஷேக் ஃபௌசான் இங்க நமக்கு நினைவூட்டுகிறான். குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா وتنزع الملك ممن تشاء وتعز وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير. நபியே கூறுங்கள், அல்லாஹ் அவன் எப்படிப்பட்டவன்? எல்லா ஆட்சிக்கும் அதிபதி. அல்லாஹ்வே எல்லா ஆட்சிக்கும் அதிபதியே, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ நாடியவர்கள் ஆட்சியை பறித்து விடுகிறாய், நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவர்களை இழிவுபடுத்துகிறாய். நன்மைகள் எல்லாம் உன் கைகளில் இருக்கின்றன. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், ஒவ்வொரு பொருளின் மீதும் நீதான் மிகவும் பேராற்றம் அளிக்கும், நிச்சயமாக நீதான் எல்லா சக்திகளும் உடையவன். தூலிஜுல் லைல லைல ஃபின் நஹாரி வ தூலிஜன் வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல் வ துக்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் வ துக்ரிஜுல் மையித மினல் ஹய் வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். அல்லாஹ்வே நீதான் நிச்சயமாக இரவை பகலில் நுழைய வைக்கிறாய், பகலை இரவில் நுழைய வைக்கிறாய், இறந்ததிலிருந்து உயிர் உள்ளதை வெளியாக்குகிறாய், உயிர் உள்ளதிலிருந்து இறந்ததை வெளியாக்குகிறாய், நீ நாடியவர்களுக்கு கணக்கில்லாமல் கொடுக்கிறாய். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் மாலிக்.
அதிபதி, மகாராஜா. ஆகவே அல்லாஹ்வுடைய இந்த விஷயத்தை நம்பிக்கை கொள்ளணும். ருபூபியத்துடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய ரப்புங்கிற இந்த நம்பிக்கையில நாம் அவனை ஒருமைப்படுத்தும் போது இதை நாம் உண்மையாக நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ் தான் இவ்வளவு ஆற்றலும் உள்ளவன், படைப்பதிலும் பரிபாலிப்பதிலும் எப்படி தனக்கு யாரும் இணை இல்லை என்று மறுத்திருக்கிறானோ அதுபோல ஆட்சி புரிவதிலும் அவனுக்கு இணை யாரும் இல்லை, துணை யாரும் இல்லை என்று அல்லாஹ் மறுக்கிறான். பாருங்க, ஹாதா ஹல்குல்லாஹி ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி. இவையெல்லாம் அல்லாஹ் படைத்தது, அவனை விட்டு விட்டு நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறவை எவை, அவை எதனை படைத்திருக்கின்றன என்பதை எனக்கு நீங்கள் காட்டுங்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். சூரா லுக்மான் முப்பத்தி ஓராவது சூராவுடைய பதினோராவது ஆயத். அம்மன் ஹாதல்லதி யர்சுகுக்கும் இன் அம்சக ரிஸ்கஹ். அல்லாஹ் தன்னுடைய ரிசுக்கை, உணவை தடுத்து விட்டால் உங்களுக்கு ரிசுக்களிக்கின்றவன், உணவளிக்கிறவன் யார்? அறுபத்தி ஏழாவது சூரா, சூரா அல் முல்க் உடைய இருபத்தி ஓராவது ஆயத். அப்ப அல்லாஹு தாலா படைப்பாளனாக, ரிசுக்களிக்கின்றவனாக, ஆட்சி அதிகாரம் கொண்டவனாக இருக்கின்றான் இல்லையா? ஆகவேதான் அல்லாஹ் ரப், இதை நம்பிக்கை கொள்ளணும். இதுபோல் தன்னுடைய படைப்புகளுக்கு தான் தான் ஒருவனே தான் ரப்பு என்றும் அல்லாஹ் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் ஃபாத்தியாவுடைய முதல் ஆயத். எல்லா புகழ்ச்சிகளும் நன்றிகளும் அகிலங்கள் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே, ரப்புல் ஆலமீன், அவனுக்கே உரியது, எல்லா உலகங்களுக்கும் இறைவன். ஆகவே தௌஹீது ருபூபியால அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்றோம்? ரப்புல் ஆலமீன் என்று ஈமான் கொள்றோம். இன்னும் அல்லாஹ் சொல்றா சூரா அல் அராஃப் ஏழாவது சூராவுடைய ஐம்பத்தி நான்காவது ஆயா, இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்ததி ஐயாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ். நிச்சயமாக உங்களுடைய ரப், உங்களுடைய இறைவன், உங்களுடைய இரட்சகன், உங்களை படைத்தவன், உங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கின்றவன், உங்களை ஆட்சி புரிகின்றவன் அல்லாஹுதான். அவன்தான் வானங்களை பூமியையும் ஆறே நாட்களில் படைத்து அவனுடைய அர்ஷுக்கு மேலே உயர்ந்து விட்டான், தனித்து உயர்ந்தவனாக இருக்கிறான். யுகுஷில் லைலன் நஹார யத்லுபுஹு ஹசீஸன் வஷ்ஷம்ஸ வல் கமர வன் நுஜூம முஸஹ்ஹராத்தின் பிஅம்ரிஹி அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர் தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். அவன்தான் இரவால் பகலை மூடுகிறான், அந்த பகலால் இரவை மூடுகிறான். அந்த இரவு மிக தீவிரமாக பகலை பின்தொடர்கிறது. அவன்தான் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்திருக்கிறான். இந்த அனைத்தையும் அவனுடைய கட்டளைக்கும் ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் கட்டுப்பட்டு நடக்கும்படி நிர்வாகம் செய்கின்றான். அவனுடைய கட்டளைக்கு எல்லாம் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. படைப்பினங்களும் அதன் ஆட்சியும் அவனுக்கு உரியதல்லவா?
படைப்பும் அதனுடைய ஆட்சி அதிகாரம் யாருக்குரியது? அலா லஹுல் ஹல்க் வல் அம்ர். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், அலா நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், லஹுல் ஹல்க் வல் அம்ர், படைப்பு அதனுடைய ஆட்சி அதிகாரம் அவனுக்குரியது. இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், எல்லா உலகங்களின் இரட்சகனான அல்லாஹ் மிகவும் பாக்கியம் நிறைந்தவன், பரக்கத்து நிறைந்தவன் என்று சொல்லுகிறான். அப்ப இந்த ஆதாரங்கள் எல்லாம் அல்லாஹ் மட்டும்தான் ரப் என்கிற இந்த தௌஹீத் ருபூபியாவுடைய நம்பிக்கை நமக்கு அழுத்தம் திருத்தமா நமக்கு புரிய வைக்குது. அப்ப இந்த ஆதாரங்கள் மூலமாக நாம் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்த, தனிமைப்படுத்தி, ஒருமைப்படுத்தி, எல்லா படைப்புகளை விட்டு அவனை தனித்து காட்டுவதில் அல்லாஹ் தான் ரப்புங்கிற இந்த நம்பிக்கையை நாம் உறுதியாக கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த ஆதாரங்கள் நமக்கு உறுதிப்படுத்துது.